ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஔவையார் பாடல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இருக்கிற ஔவையார் பாடல். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவலாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ. இந்த பாடலுடைய ஆசிரியர் பார்த்திங்கன்னா ஔவையார். இதில் உள்ள சொற்பொருள் பார்த்திங்கன்னா ஒன்றோ தொடரும் சொல், அவல் பள்ளம், மிசை மேடு, ஆடவர் ஆண்கள், இல்லை நல்லதாக இருக்கிறாய். அடுத்தது சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்கிற பாடல் வரி பார்த்திங்கன்னா மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான் என தொடங்கும் பாடல் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஆசிரியர் ஔவையார். இது இடம்பெற்றுள்ள நூல் வந்து மோதுரை. இதில் உள்ள சொற்பொருள் மாசற குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் நாடு. அடுத்தது செவன்த்து பழைய புக்கில் இருக்கிற ஔவையார் பாடல். இந்த லெசன் பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்கு எல்லை இல்லை. கற்றது கைமண் அளவு கல்லாது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் மெத்த வெறும்பந்தயம் கூற வேண்டா புலவீர் எறும்புந்தன் கையால் என்சான். பாடலோடைய ஆசிரியர் ஔவையார். இதோடைய சொற்பொருள் பார்த்திங்கன்னா கைமண் அளவு, ஒரு ஜான் எனவும் பொருள் கொள்வர். மெத்த மிகுதியாக, பந்தயம் போட்டி, புலவீர் புலவர்களே, கலைமடந்தை கலைமகள். அடுத்து எயித்து நியூ புக்கில் இருக்கிற ஔவையார் ரிலேட்டடான கொஷின்ஸ். அதியமான் ஔவையாருக்கு எதனை வழங்கினார்? ஆன்சர் பார்த்திங்கன்னா நெல்லிக்கனி. எந்த மன்னனின் அன்பினால் ஔவையார் அரண்மனையிலேயே தங்கிவிட்டார்? ஆன்சர் பார்த்திங்கன்னா அதியமான். சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந் தனையே என்ற வரிகளின் ஆசிரியர் யார்? அதுக்கும் விடை வந்து ஔவையார் தான்.
அடுத்து 12th new புக்கில் புறநானூறு பகுதியில் ஔவையார் பாடல் கொடுத்துருப்பாங்க. அதில் உள்ள கொஷின் ஆன்சர்ஸ். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல்லியல்புகளை சிறப்பித்து கூறுவது. ஆன்சர் பார்த்திங்கன்னா பாடான் திணை. அடுத்த கொஷின், பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது எந்த துறை? பரிசில் துறை. அதில் உள்ள சொற்பொருள் பார்த்திங்கன்னா வாயுலோயே வாயில் காப்போனே, வள்ளியோர் வள்ளல்கள், வயங்கு மொழி விளங்கும் சொற்கள், வித்தி விதைத்து, உள்ளியது நினைத்தது, உரன் வலிமை, வருந்தலை வெறுமையான இடம், காவினம் கட்டிக்கொள்ளுதல், கலன் யாழ், கலப்பை கருவிகளை வைக்கும் பை, மழு கோடரி. இதில் உள்ள இலக்கண குறிப்புகள் பார்த்திங்கன்னா வயங்கு மொழி வினைத்தொகை, அடையா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், அறிவும் புகழும் எண்ணும்மை, சிறாஅர் இசைநிறை அளபெடை. அடுத்து ஔவையார் பாடிய பாடல்களுடைய எண்ணிக்கை கொடுத்துருப்பாங்க. அகநானூறில் 4 பாடல்கள், குறுந்தொகையில் 15, புறநானூறில் 33, நற்றிணையில் 7, மொத்தம் 59 பாடல்கள் பாடியிருக்காங்க.
அடுத்து Avvaiyar related previous year questions என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, அதியமானின் தூதராக ஔவை சென்றதை கூறும் நூல் எது? புறநானூறு. அடுத்து அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று கூறியவர் ஔவையார். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என கூறியவர் ஔவையார். அடுத்து பார்த்தீங்கன்னா, மீதுண் விரும்பேல் என்றவர் ஔவையார். அடுத்தது வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதுண் விரும்பேல் என்று கூறியவர் ஔவையார். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஔவையாரின் மீதுண் விரும்பேல் என்ற தொடருக்கு இணையான பழமொழியை தேர்ந்தெடு. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்ற வரிகளின் நூல் ஆசிரியர் ஔவையார். இது இடம்பெற்றுள்ள நூல் வந்து நல்வழி. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மன்னனுக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு இப்பாடலடிகளை இயற்றிய புலவர்? ஆன்சர் ஔவையார். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஔவையார் இயற்றிய நூல்கள் நல்வழி, மூதுரை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்ற மூதுரை பாடலடியில் பெறப்படும் கருத்து மேன்மக்கள் உயர்வு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, வழியோடி புல்லுக்கு மாங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லோரொருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்ற இப்பாடல் வரி ஔவையார் சொல்வது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா, நல்லாரால் எல்லாருக்கும் நலம் பற்றியது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நீலமணி மீடற்று ஒருவன் போல மண்ணுலக பெருமை நீயே இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னன் யார்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா, அதியமான் நெடுமான் அஞ்சி. அடுத்த கொஷின், கற்றது கைமண் அளவு என்று கூறியவர் ஔவையார். அடுத்த கொஷின், எறும்பும் தன் கையில் எஞ்சான் என்று பாடியவர் ஔவையார். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, இனிய பாடு நரும் இல்லை பாடுநர்க்கு ஒன்று ஈகுநரும் இல்லை என்று யார் யாரை பாடியது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா, அதியமானை ஔவையார் பாராட்டியது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஔவையார் ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.